அனைவருக்கும் வணக்கம். கொடுப்பார் கெட்டுப்போவதில்லை என்ற ஒரு தலைப்பில் வந்து ஒரு சின்ன கதையை நம்ம பார்க்கலாங்க. இப்போ வந்து வர ஜனவரி மாதத்துல எல்லாருக்குமே டைரிங்க கிடைக்கும். 2-3 டைரி கிடைக்கும். இல்லை காசு கொடுத்து நம்ம வாங்குவோம். அந்த மாதிரி இலவசமாக கிடைச்ச ஒரு 2 டைரி. அப்போ அந்த 2 டைரியை கணவன் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வருவாங்க. மனைவி கிட்ட சொல்லுவாங்க, இந்த டைரியை வந்து பத்திரமா பீரோவில் வச்சிரு, இந்த ஒரு டைரியை யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு. அப்போ மனைவி சொல்லுவா, ஆமாம் இதே மாதிரி தான் போன வருஷமும் நீங்கள் 2 டைரி எடுத்துகிட்டு வந்தீங்க, ஏன் பத்திரமா எடுத்து வைன்னு சொல்லிட்டு அந்த டைரியே இன்னும் பீரோக்குள்ளே தான் இருக்குது. அப்போ மனம் பாருங்க, நமக்கு ஒன்று கிடைச்சிடுச்சு, சரி அடுத்தவங்களுக்கு இல்லாதவங்களுக்கு இதை கொடுக்கலாம் அப்படின்னு அந்த எண்ணம் போக மாட்டுது பாருங்க. இதுதான் சொல்லுவாங்க, வக்கீல்ல நாய் வந்து படுத்துக்குமா, அந்த நாய் இந்த வக்கீல்லாம் சாப்பிட முடியாது. அப்போ வர யாராவது ஒரு நாய் உள்ளே வந்தால் கூட படுக்கிறது கூட விடாது. அப்போ எந்த மாதிரி குள்ளன்னு குலைக்குமா. அந்த மனம் எப்படிப்பட்ட மனமாக இருக்கிறது. இதிலிருந்து ஒன்றும் இல்லை, நம்ம சங்க இலக்கியம்லாம் படிச்சிருப்போம். சங்க இலக்கியத்தில் வந்து ஆண்மானும் பெண்மானும் வந்து குளத்தில் நீர் குடிக்க போகுமா. அப்போ அந்த நீர் குடிக்க போகும்போது பெண்மான் வந்து ஆண்மான் குடிக்கட்டும்னு கொஞ்ச நேரம் பார்க்குமா. பெண்மான் என்ன பண்ணும், ஆண்மான் குடிக்கட்டும்னு கொஞ்ச நேரம் பார்த்து ஆண்மான் வந்து பெண்மான் குடிக்கட்டும்னு அப்படின்னு தாமதத்தை தாமதத்தை பார்த்துட்டு வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்க்குமா. இப்படி அப்போ அவங்களுடைய மனம் பார்த்தீங்களா, விலங்குகள் கூட விட்டு கொடுக்குற மனமும் அந்த கொடுக்குற குணமும் எவ்வளோ அழகாக இருக்கிறது. அப்போ மனிதர்களாகிய நாம மட்டும் ஏன் அந்த கொடுக்கக்கூடிய மனப்பான்மை குறுகிய மனப்பான்மையாக இருக்கிறோம்? அப்போ கொடுப்பார் கெட்டு போவதில்லை. இந்த கதை மூலம் நாம் தெரிந்து கொள்ளலாம். நன்றி.